அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 148, பாடல் 146. ஓரும் ஒருவர் ஒருவர்தம் உள்ளத்தை தேரும் திறம் அரிதால் தேமொழி ஆரும் குலக்குல வண்ணத்தார் ஆகுப ஆங்கே பல புல பல வண்ணத்த புள். ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறாள், தேன் போன்ற சொற்களை சொல்லக்கூடிய பெண்ணே என்று சொல்லிவிட்டு, ஒருவருடைய உள்ளத்தினுடைய தன்மையை ஆராய விரும்பும் ஒருவதற்கு அதற்கு ஆராய்கிற திறன் இல்லாவிட்டால் நிலத்திலே வாழ்வதற் போல எந்த விதமான நிலத்திலே எந்த புல் வளருமோ அதுபோல்தான் குலத்திலே தோன்றிய வழியிலேதான் அவருடைய குணமும் அமையும் என்று சொல்லுகிறார். நல்லவர்களுக்கு நல்ல குணமுடையவர்களோடு இருப்பவர்கள் நல்ல குணமுள்ளவர்களாக இருந்த குலத்திலே பிறந்தால் அவர்களுடைய குணமும் நன்றாக இருக்கும் என்று மக்களுடைய குணம் அவரவர்கள் பிறப்பை ஒட்டி இருக்கும் என்பது போன்ற ஒரு செய்யுள் இது இந்த காலத்திற்கு பொருந்துமா என்று தெரியவில்லை. ஏனென்றால் நல்லவன் வீட்டில் கள்வனும் இருக்கிறான், கள்வன் வயிற்றில் நல்லவனும் பிறக்கிறான் என்கிற பொழுது குலத்தின் வழியிலேதான் குணம் இருக்கும் என்று சொல்லுவது ஒருவேளை அந்த காலத்திலே ஒத்து போயிருக்கலாம், இப்போது ஒத்து போகிறதா என்று தெரியவில்லை. ஒருவரது குலத்தால் அவரது குணம் அறியப்படும் என்று சொல்வது இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்குமா என்பது ஐயம்தான். ஏனென்றால் பிறப்பின் அடிப்படையிலே ஒருவனை பிரித்து வைப்பது என்பது தவறு என்று பேசுகிற காலம் இது. அதனால் பிறப்பின் அடிப்படையிலே நல்ல குலத்தில் பிறந்தவன் எல்லாம் நன்றாக இருப்பான் என்பது வடிவேலு சொல்ற மாதிரி வெள்ளையா இருப்பவன்லாம் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கும். ஆனால் பழைய 400 இது பழமொழி என்பதனால், பழைய 400 பழைய மொழியாக இருப்பதனால் அவர்கள் சொல்கிறார்கள் குலத்தின் வழியே தான் குணமும் வெளிப்படும் என்று சொன்ன பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். ஓரும் ஒருவர் ஒரு வாதம் உள்ளத்தை தேரும் திறமறிதால் தேமொழி யாரும் குல குல வண்ணத்தார் ஆகுவ ஆங்கே குலக்குல வண்ணத்த புல். நன்றி, வணக்கம்.